அண்மையிலே பௌர்ணமி பூஜையிலே பங்கு எடுத்து அடியேன் வந்தோம். அந்த காட்சிகளை அப்படியே உங்கள் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்துகின்றோம். முதல் முதலில் அஞ்சனை மைந்தன் வாயுபுத்திரன் அனுமன் இலங்கையை சுற்றி வந்தபோது சிறிய சேதாரங்களை இலங்கை மாநகரத்துக்கு ஏற்படுத்திய போது முக்கோடி வாழ்நாள் முயன்றுடைய பெருந்தவும் எக்கோடி யாராலும் வெல்லப்படாத ravanan வியந்து போனான். இராமாயணத்தில் எத்தனையோ பாத்திரங்கள் இருக்கிறது. பத்தாயிரம் கவிதையை இந்த மண்ணுக்கு சத்தாக சொன்ன கம்பனுடைய பாத்திர படைப்பு, கம்பனின் வீரம், கம்பனின் அன்பு, சகோதர பாசம், ராமனுடைய மேன்மை, கைகேயி சுமித்திரை போன்றவர்களுடைய செயல், எப்படி ஒவ்வொரு செய்தியாக பார்த்து வந்த நாம் அண்மையிலே இலங்கை மாநகரத்திற்கு சென்று அங்கிருக்கக்கூடிய நூரேலியாவினுடைய சீத்தாம்மா கோவிலுக்கும் ரம்படையில் உள்ள அனுமன் ஆலயத்திற்கும் சின்மயா மிஷன் நிர்வகிக்கக்கூடிய அந்த ஆலயத்திலும் அண்மையிலே பௌர்ணமி பூஜையிலே பங்கு எடுத்து அடியேன் வந்தோம். அந்த காட்சிகளை அப்படியே உங்கள் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்துகின்றோம். இராமாயணத்தில் எத்தனையோ பாத்திரங்கள் இருந்தாலும் அஞ்சனை மைந்தனாக வாயுபுத்திரனாக இருக்கக்கூடிய அற்புதமான அனுமனுடைய பெருமையை ஆயிரம் ஆயிரம் விஷயங்களில் சொன்னாலும் கூட அனுமனுக்காகவே சுந்தரகாண்டத்தை உருவாக்கினாரோ கம்பன் என்று சொல்லத் தோன்றுகின்றது. காரணம், சீத்தாமாவை அசோகவனத்தில் முதல் முதலில் பார்க்கின்றார். அதற்கு முன்பு சீத்தாமா மனமுடைந்து துன்பப்பட்டு துவரப்பட்டு இனி நம்முடைய கணவர் வந்து மீட்க முடியாதோ என்று நினைத்த போது எங்கிருந்தோ வந்து கணையாளியை காட்டி, அண்டர் நாயகன் அருள் தூதன் நான், நான் ராமபிரானுடைய தூதன் தொண்டன், அவருடைய பணிவிடை செய்யக்கூடிய பக்தன் என்று சொல்லி கணையாளியை கொடுத்து நம்பிக்கை விதையை சீத்தம்மாவுக்கு விதைத்த போது அப்படியே எல்லையில்லாத மகிழ்ச்சி. அசோகவன பகுதி அல்லவா, அங்கும் இங்கும் பரிசு கொடுப்பதற்கு என்ன இருக்கும்? வெறும் வெற்று இலைகள் இருந்தது, வெற்று இலைகள் இருந்தது. அதை எடுத்து மாலையாக தொடுத்து நன்றி மாலையாக அனுமனுக்கு சீத்தாம்மா சூட்டினாள். அதனால்தான் இன்றைக்கும் அனுமனுடைய பக்தர்கள் தங்களுடைய காரிய சித்திக்காக காரிய ஜெயமாக வேண்டுமென்றால் அனுமனுக்கு vetrilai மாலையை அணிவிக்கின்றார்கள். அதே அனுமன் சீத்தாம்மாவினுடைய நெற்றியை அப்படி பார்க்கின்றார். சீத்தாம்மா நடுவில் ஒரு செந்தூரப்பொட்டு வைத்திருக்கின்றார். உலகத்தையே ஆளக்கூடிய புவனேஸ்வரியாக ஜெகன்மாதாவாக இந்த மண்ணையும் மக்களையும் காக்கக்கூடிய தாயே, இது என்ன நெற்றியில் பொட்டு என்று கேட்கின்றார். இதுவா என்னுடைய கணவர் நடையில் நின்றுயர் நாயகன் அடியா அழகன் ராமனுடைய ஆயுள் நீட்டிப்புக்காக வேண்டி வைத்திருக்கப்பட்ட பொட்டு. நான் இப்படி வைப்பதனால் அவருடைய ஆயுள் நீடிக்கும் என்றார். உடனே அனுமன் யோசிக்கின்றார், உங்களை பொறுத்தவரை கணவர், எனவே அவர் ஆயுள் நீட்டிப்புக்கு நெற்றியில் மட்டும் செந்தூரப்பட்டு என் உடம்பு முழுக்க ராமனை நினைத்து வைத்துக் கொள்கின்றேன், அவருடைய ஆயுள் நீடித்து கொண்டே இருக்கட்டும் என்று உண்மையான ஒரு தொண்டனாக இருந்தார். அந்த சமயத்தில் நம்முடைய ரம்படை அனுமன் கோவிலில் ஒரு குழந்தை என்னிடம் கேட்டது, அங்கிள், நாங்கள் தினசரி ஜெயா தொலைக்காட்சியில் பார்க்கின்றோம், அருள் நேரத்தில் கதைகளெல்லாம் சொல்கின்றீர்கள், ஆனால் வெண்ணெய் காப்பு எதற்கு அனுமனுக்கு சாத்துகின்றார்கள் என்றார்கள். இப்போ நான் அந்த குழந்தைகிட்ட சொன்னேன், நம்ம ஓடி விளையாடி வரோம், நம்ம உடம்புல காயம் ஏற்பட்டுச்சுன்னா அம்மா மருந்து போடுவா, ஆயின்மெண்ட்டு. அது மாதிரி தான் அனுமன் ராம ராவண யுத்தத்திற்கு வித்தாக, பாலமாக, மூச்சாக இருந்தார். அவன் அடிக்கடி போர் யுத்தத்தில் பங்கு பெற்று உடம்பு முழுக்க விழுப்புண்ணோடு இருந்த அவன் புண்களுக்கு குளிர்ச்சி ஏற்படுத்துகின்ற காயத்தை போக்கக்கூடிய மருந்து தான் வெண்ணெய் காப்பு. உடனே அங்கே அற்புதமாக ஒரு மிகச்சிறந்த நகை வணிக வியாபாரி, அந்த நிறுவனத்தில் பணியாற்றுகின்றவர்களுடைய சிறப்பு பூஜையும் அன்னதானமும் அங்கே நடைபெற்றது. அங்கிருந்த சில பெண்கள் கேட்டார்கள், ஏனையா அங்கு இருக்கக்கூடிய அனுமனுக்கு சந்தனக்காப்பு சனிக்கிழமை செய்கின்றார்கள், அடிக்கடி அனுமனுக்கு பிடித்தது சந்தனக்காப்பு ஏன் என்றார்கள். நான் சொன்னேன், முதல் முதலில் அஞ்சனை மைந்தன் வாயுபுத்திரன் அனுமன் இலங்கையை சுற்றி வந்தபோது சிறிய சேதாரங்களை இலங்கை மாநகரத்துக்கு ஏற்படுத்திய போது முக்கோடி வாழ்நாள் முயன்றுடைய பெருந்தவும் எக்கோடி யாராலும் வெல்லப்படாத ravanan வியந்து போனான். ஒரு குரங்கா இவ்வளவு சேட்டையால் என் தேசத்தை அழிக்க வந்தது என்று அவன் வாளிலே துணியைச் சுற்றி நெருப்பு மூட்டினார்கள். அனுமனுடைய நெருப்பை அணைப்பதற்கு, குளிர்படுத்துவதற்குத்தான் சந்தனத்தை பூசுகின்றார்கள். அனுமனுக்கு ஏன் வடமாலை சாத்துகிறோம் என்று சஞ்சனா என்கின்ற ஒரு குழந்தை கேட்டது. எம்பிஏ பட்டதாரி. வியந்து போனேன். அனும பக்தராக இருந்த அந்த சஞ்சனாவிற்கு நான் விளக்கம் சொன்னேன். அனுமன் சின்ன வயதில் சுட்டி குழந்தையாக இருந்தபோது எதிரிலே தோன்றிய சூரியனுடைய வெப்பத்தை மின்னி மிளிர்ந்த அந்த பழத்தை ஏதோ பழம் என்று நினைத்து கொண்டு வாயிலே போட்டுக்கொண்டது. பொதுவாக சூரியனை எது பிடிக்கும் என்றால் ராகு என்கின்ற பாம்புதான் பிடிக்க வரும். அனுமன் வாய்க்குள்ளே போட்டதனால் ராகு என்கின்ற பாம்புக்கும் அனுமனுக்கும் சண்டை வர பிறகு சமாதானமாகி நட்பாக, நட்பின் அடையாளமாக தனக்கு பிடித்த உளுந்தை ஊற வைத்து அரைத்து அனுமனுக்கு உணவு தந்ததாக வரலாறு. எனவேதான் உளுந்து வடையை வாள் போல நாம் கட்டி மாலையாக சூட்டுகின்றோம் என்று சொன்னபோது அவர்கள் வியந்து போனார்கள். அஞ்சிலே ஒன்று பெற்று அஞ்சிலே ஒன்றை தாவி என்கின்ற பாட்டோடு அவர்களெல்லாம் ஆஞ்சநேய மைந்தர்களாக அங்கே இருந்து ராம் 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 என்று அந்த சொல்லின் செல்வருக்கு சொன்னார்கள். நான் அப்பொழுது சொல்லேன், எங்கெல்லாம் ராமநாமம் சொல்லப்படுகிறதோ அங்கெல்லாம் அனுமன் செல்வார்.
எங்கெல்லாம் ராமநாமன் சொல்லப்படுகிறதோ அங்கெல்லாம் அனுமன் செல்வார். எனவேதான் அவர் சொல்லின் செல்வர் என்றேன். அந்த அனுமனுடைய பெருமையை நாளும் துதிப்போருக்கு ஆனந்தம் நிலைத்திருக்கட்டும். நம்மை நெறிப்படுத்திய மகேஸ்வரன் உள்ளிட்ட அனைவருக்கும் ஜெயா தொலைக்காட்சி வாயிலாக நன்றி சொல்வோம். மீண்டும் நாளை காலை அருள் நேரத்தில் சந்திப்போம். வணக்கம்.